வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்லேருந்து நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Advanced Excel part 3 workbook, அதில் இருக்க சீட் அண்ட் அதோட செல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஃபைல் ஸ்டூடெண்ட் அப்படின்ற ஃபைலை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டூடெண்ட் ஃபைலில் ஸ்டூடெண்ட் நேம் அண்ட் ஏஜ் இருக்குது. ஸோ இதில் நேம் எல்லாம் ஒவ்வொரு செல்ஸும் இருக்கும் இல்லையா? ஸோ பாலா அப்படின்றது பாலா, தாஸ், குணா அப்படின்றதுலாம் ஸ்டூடெண்ட்டோட நேமு. இது ஒவ்வொரு செல்லில் இருக்குது. ஸோ இந்த செல்லோட நேம் வந்துட்டு இந்த கார்னரில் நேம் பாக்ஸில் இருக்குது. ஸோ இது ஆல்ரெடி நமக்கு தெரியும். இதே மாதிரி ஒவ்வொரு செல்லும் இருக்குது. ஸோ இதோட சைஸை நான் குறைக்கணும், இந்த செல்லோட சைஸை குறைக்கணும் அப்படின்னா இந்த லைனில் வச்சுட்டு இப்படி ட்ராக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த செல்லோட சைஸு குறையும். So okay. So அதே மாதிரி இந்த காலமோட சைஸ், எல்லா காலமோட சைஸும் உங்களுக்கு சேமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ இந்த கார்னரில் செலக்ட் பண்ணிவிட்டு இதை இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா, ஸோ லைட்டாக ட்ராக் பண்ணிங்கன்னா எல்லாமே சைஸு சேமாக இருக்கும். அதே மாதிரி ரோவும் சேமாக நீங்கள் வச்சுக்கணுன்னா இதை வச்சு இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். ஸோ இது ஃபிக்ஸட் சைஸை நமக்கு வைக்கணும் அப்படின்னா ரைட் கிளிக் கொடுத்துட்டு காலம் வித் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப நமக்கு ஃபிக்ஸட் சைஸ் 15 அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். 15 ஃபிக்ஸட் சைஸாக எல்லாத்துக்குமே செலக்ட் ஆகும். அதே மாதிரி இதில் ரோ ஹைட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு 25 அப்படின்னு சொல்லி கொடுக்குறோன்னா இதில் ஃபிக்ஸட் சைஸாக உங்களுக்கு செலக்ட் ஆகும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் சைஸாக இருக்குது பாருங்கள். ஓகே. ஸோ இதே மாதிரி இப்போ நான் இதில் வந்து ஒரு புதுசாக ஒரு ரோ இன்பிட்வீனில் இன்சர்ட் பண்ணணும், ஏஜுக்கு முன்னாடி இன்சர்ட் பண்ணால் ஏஜை செலக்ட் பண்ணிவிட்டு இன்சர்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப இன்சர்ட் ஆகும். இன்னும் அதுக்கப்புறம் கண்டினியூவாக உங்களுக்கு ரோஸ் இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஸோ அதே மாதிரி ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் F4 press பண்ணிங்கன்னா உங்களுக்கு புதுசு புதுசாக ரோஸ் இன்சர்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதே நேரத்தில் ஒரு தடவை நான் டெலீட் பண்ணிவிட்டு F4 press பண்ணேன்னா உங்களுக்கு டெலீட் ஆகிட்டே வரும். ஸோ இது சிம்பிள். ஸோ இப்போ நான் ரோல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். இந்த ரோல் நம்பர் வந்துட்டு C2ல் இருக்குது, C1ல். ஸோ நமக்கு ஸ்டூடெண்ட் நேம் ஏஜ் இருக்குது. C2ல் ஸ்டூடெண்ட் நேமு அதுக்கு ஈக்குவலான ரோல் நம்பர் இருக்குது. ஸோ இந்த வேல்யூவை நான் C1க்கு நான் ரெஃபர் பண்ணுறேன். ஸோ எப்படி ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னா ஈக்குவல் சிம்பிளை வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈக்குவல் ஈக்குவல் டு C2வை கிளிக் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த ஃபார்முலா பாக்ஸில் உங்களுக்கு கிளியராக தெரியும் C2 ஒரு எக்ஸ்க்ளமேட்டரி சிம்பிள் ப்ளஸ் B2 அப்படின்னு சொல்லி கொடுக்கும். ஸோ B2ங்கிறது இதோட நேமு. C2ல் B2 just enter கொடுங்க, இங்கே அதோட வேல்யூ கிடைக்கும், இதோட ஃபார்முலாவோட. ஸோ அது எந்த சீட்டில் எந்த செல்லில் இருக்குது அப்படின்ற டீட்டெயில் இதில் கிடைக்கும். ஜஸ்ட்டு ட்ராக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராக் பண்ணுறீங்களோ அதுக்கான வேல்யூஸ் கரெக்டாக ஈக்குவலாக உங்களுக்கு கிடைக்கும். That is இந்த 821041040001 அண்ட் அகைன் மறுபடியும் அதோட வேல்யூ இருக்கும். ஸோ நீங்கள் அதை வெரிஃபை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் இருக்குது.
ஓகே, இது ஒரு சீட்லேருந்து இன்னொரு சீட்டை இந்த மாதிரி ஈஸியாக ரெஃபர் பண்ணலாம். இதே மாதிரி இது டோட்டலாக work book இல்லையா, இந்த ஒரு ஒர்க் புக்கில் இருந்து இன்னொரு ஒர்க் புக்கை நம்ம ரெஃபர் பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ இன்னொரு work book ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட் ரோல் நம்பர் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அந்த ரோல் நம்பரில் பார்த்தீங்கன்னா சேம் திங், அந்த C2ல் இருந்த அதே சேம் டேட்டா இதுலேயும் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்டில் இந்த ரோல் நம்பரை நம்ம டெலீட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி டெலீட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அதே மாதிரி ஈக்குவல் டு சிம்பிள் போட்டு student roll number first number select பண்ணிங்கன்னா, ஸோ இப்போ பாருங்கள் ஃபார்முலா பாரில் ஸ்டூடெண்ட் ரோல் நம்பருங்கிறது இந்த ஒர்க் புக்கோட நேமு, .xlsx அப்படின்றது எக்ஸலோட எக்ஸ்டென்ஷன். ஸோ சீட் 1ங்கிறது இந்த சீட்டோட நேமு, அதுக்கப்புறம் உங்களுக்கு B2 அப்படின்னு கொடுக்குது. ஓகே, ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ ட்ராக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது என்னென்னா 1 1 எல்லா இடத்துலையும் 1 1ங்கிற மாதிரி வருது. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா இந்த டாலர் சிம்பிள் இருந்ததுன்னா அது கான்ஸ்டண்ட்டாக அந்த வேல்யூவை எடுத்துக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது கண்டினியூவாக நெக்ஸ்ட் லைன்லேயும் போகும்போது உங்களுக்கு B2 அடுத்தும் B2 அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஸோ அதனால் இந்த டாலர் சிம்பிளை மட்டும் நான் ரிமூவ் பண்ணிடுறேன் ஃபார்முலா பார்லேருந்து. ஸோ இப்போ என்ட்ரு பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணும்போது உங்களுக்கு 1 2 3 4 அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஸோ அதோட ஒரிஜினல் டேட்டா என்னவோ கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இது B2, இது B3, B4, B5 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இந்த டாலர் சிம்பிள் மறுபடியும் வர வைக்கிறதுக்கு என்ன கொடுக்கணும்னா F4 கொடுத்தோன்னா உங்களுக்கு நார்மலாக கான்ஸ்டன்ட் ஆக்கிறதுக்கான மெத்தட். நீங்கள் அதே வேல்யூவை கண்டினியூவாக வரணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பின்னாடி இதோட யூசஸ்லாம் உங்களுக்கு நான் நடத்தும் போது தெரியும். ஸோ அகைன் F4 கொடுக்கும்போது ஒரு டாலர் போயிடும். அகைன் ஸோ 3 டைம் F4 கொடுக்கும்போது மறுபடியும் நார்மலாக உங்களுக்கு கிடச்சிரும். வேறு ஏதாவது டீட்டெயில் நோட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள். மிக்க நன்றி.